இலவச கட்டாய கல்வி திட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் சேர்க்கை பெற ஏப்ரல் 22ஆம் தேதி முதல் விண்ணப்பம் பதிவு செய்யப்படலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இலவச கட்டாய கல்வி திட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்ப பதிவு ஏப்ரல் 22ஆம் தேதி தொடங்க உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. RTE என சொல்லப்படக்கூடிய சட்டத்தின் கீழ் இலவச கட்டாய கல்வி தனியார் பள்ளிகளில் 25% இடஒதுக்கீட்டுடன் ஏழை குழந்தைகளுக்கு வழங்கப்படுகிறது. அந்த வகையில் தமிழகம் முழுவதும் 8000க்கும் மேற்பட்ட தனியார் பள்ளிகளில் 1.10 லட்சம் இடங்கள் உள்ளன. இத்திட்டத்தில் LKG அல்லது ஒன்றாம் வகுப்பில் சேர்பவர்கள் எட்டாம் வகுப்பு வரை கட்டணம் செலுத்தாமல் இலவசமாக படிக்கலாம். தமிழகத்தில் 2013இல் அமலான RTE திட்டத்தின் கீழ் இதுவரை 4.60 லட்சம் மாணவர்கள் பயன்பெற்றுள்ளனர். இந்நிலையில் 2024-25 கல்வியாண்டில் இலவச சேர்க்கைக்கான இணையதள விண்ணப்ப பதிவு ஏப்ரல் 22 தொடங்கி மே 20ஆம் தேதி வரை நடக்க உள்ளது. இதுகுறித்து பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் கூறியதாவது: RTE திட்டத்தின் கீழ் சிறுபான்மை அந்தஸ்து பெறாத அனைத்து தனியார் nursery, primary, matric, ICSE, CBSE பள்ளிகளில் இலவச மாணவர் சேர்க்கை பெற முடியும். வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்கள், பொருளாதாரத்தில் நலிந்த பிரிவினர் ஆகியோர் இத்திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம். வாய்ப்பு மறுக்கப்பட்ட பிரிவில் ஆதரவற்றவர், HIVயால் பாதிக்கப்பட்டவர், மூன்றாம் பாலினத்தவர், மாற்றுத்திறனாளி, துப்புரவு தொழிலாளி ஆகியோரது குழந்தைகளின் விண்ணப்பங்கள் குலுக்கல் நடத்தாமல் முன்னுரிமை அடிப்படையில் தேர்வு செய்யப்படும். அதேபோல நலிந்த பிரிவினரின் ஆண்டு வருமானம் 2 லட்சத்துக்கு குறைவாக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் rte.tnschools.gov.in எனும் இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம். ஒரு பெற்றோர் அதிகபட்சம் தங்கள் இருப்பிடத்துக்கு அருகே உள்ள ஐந்து பள்ளிகளில் விண்ணப்பிக்கலாம். வருமானம், இருப்பிடம், சாதி சான்றிதழ்களை அவர்கள் சமர்ப்பிக்க வேண்டும். பள்ளியில் நிர்ணயித்த இடங்களை விட அதிக விண்ணப்பங்கள் வந்தால் வெளிப்படையான குலுக்கல் முறையில் மாணவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் என கூறப்படுகிறது.